ஒவ்வொரு மணி நேரம் படித்த பிறகும் பதினைந்து நிமிடம் அதை திரும்ப சொல்ல வேண்டும் படிப்பது என்பது படித்துவிட்டு அடுத்ததற்கு தாக்குவதல்ல படிப்பதில் ஆறு கட்டமாக படிக்க வேண்டும் ரீடிங் ரெக்டிபிகேஷன் என்ற ஆறு பணிகளையும் படிக்க வேண்டும் இன்னும் சொல்ல போனால் முதல் முறை தயவு செய்து ஞாபகத்தில் வைக்க வேண்டும் என்று படிக்காதேன் நம்முடைய ஆள் மனம் மேல் மனத்தை காட்டிலும் வலிமையான முறை படிக்கிற போது மகிழ்ச்சியாக படியுங்கள் தென்றலின் கைகளை பிடித்துக்கொண்டு கொண்டு நந்தவனத்தில் நடப்பது போல படியுங்கள் அப்படி படித்தால் நீங்கள் படித்தது உங்களுடைய ஆள் சென்றுவிடும் அடுத்ததாக நினைவுபடுத்தி படியுங்கள் மூன்றாவதாக என்ன படித்தோம் என்பதை சொல்லி பாருங்கள் நான்காவதாக அப்படி நீங்கள் சொல்லி பார்த்ததை சரியாக இருக்கிறதா என்று பார்த்து பிறகு குறிப்புகள் எழுதுங்கள் பிறகு அது முறை வாசியுங்கள் வாழ்க்கையில் எதுவுமே மறக்கவே மறக்காது மறக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்னவென்றால் ஆர்வம் இல்லாமல் படிப்பது அதை அடுத்ததாக பல கவனச்சிதர்கள் படிக்கிற போதே எதையும் நினைப்பது